මාර්ග සංවර්ධන අධිකාරියට අයත් මාර්ග 293ක් මේ අපදාව නිසා භාවිතා කළ නොහැකි තත්ත්වයට පත් වුණා.
இந்த அனர்த்தங்களினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான 293 வீதிகள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு காணப்பட்டன.
එම මාර්ග 293න් 292ක් මේ වන විට යථා තත්ත්වයට පත් කර තිබෙනවා.
இந்த 293 வீதிகளில் இதுவரை 292 வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன.
පාලම් 40ක් පමණ හානියට පත් වුණා.
இந்த அனர்த்தங்களினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சுமார் 40 பாலங்கள் சேதமடைந்தன.
එයින් පාලම් 20කට ආසන්න සංඛ්‍යාවක් දැනට යථා තත්ත්වයට පත් කරලා තිබෙනවා. නමුත් ඒවා තාවකාලික වශයෙන් තමයි යථා තත්ත්වයට පත් කරලා තිබෙන්නේ.
இவற்றில் இதுவரை சுமார் 20 பாலங்கள் புனரமைக்கப்பட்டுள்ளன.
මෙම පාලම් 40ම අපිට ස්ථිරව නැවත සකස් කිරීම සඳහා යම්කිසි කාලයක් ගත වේ.
இருப்பினும் அவை தற்காலிகமாக புனரமைக்கப்பட்டுள்ளன. இந்த 40 பாலங்களையும் நிரந்தரமாக சரி செய்வதற்கு எமக்கு பல நாட்கள் அவசியமாகும்.
ඒ සඳහා මාර්ග සංවර්ධන අධිකාරිය කටයුතු කරමින් ඉන්නවා. මෙම පාලම් සවි කිරීම සඳහා ඉදිරියේදීත් අපි මේ පාලම් සකස් කර ගැනීම සඳහා විදේශ රටවල ආධාර ලබන්නට බලාපොරොත්තු වෙනවා.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இதனை புனரமைப்பதற்காக செயற்பட்டு வருகின்றனர். இந்த பாலங்களை சீரமைப்பதற்கு எதிர்காலத்தில் வெளிநாடுகளிலுமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம்.
දැනට මුහුදුබඩ දුම්රිය මාර්ගය සම්පූර්ණයෙන් ධාවනය වෙනවා.
கடலோர ரயில் மார்க்கம் முழுமையாக வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
ඒ වගේම කැලණිවැල දුම්රිය මාර්ගය සම්පූර්ණයෙන් ධාවනය වෙනවා.
களனிவெளி ரயில் மார்க்கமும் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
අපිට යාපනයේ මාර්ගය දැනට නාත්තන්ඩිය පමණක් දක්වා පමණයි ධාවනය වෙන්නේ.
தற்போது யாழ்ப்பாண மார்க்கம் ஊடாக நாத்தாண்டியா வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படுகின்றது.
ඒ වගේම පිටරට දුම්රිය මාර්ගය පොල්ගහවෙල දක්වා ධාවනය වෙනවා.
மேலும் மலையக ரயில் பாதை பொல்கஹவெல வரை இயக்கப்படுகின்றது.
මේ කටයුතු ටික කාලයක් ගත වෙයි දුම්රිය මාර්ගය නියමිත පරිදිම සකස් කරන්න.
திட்டமிட்டபடி ரயில் மார்க்கத்தை சீரமைப்பதற்கு சிறிது காலம் அவசியமாகும். ரயில் மார்க்கத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கு 400 மில்லியன் டாலர்களுக்கும் அதிகம் செலவாகும் என ரயில்வே திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது.
දැනට දුම්රිය දෙපාර්තමේන්තුව තක්සේරු කරලා තිබෙනවා මේ සඳහා ඩොලර් මිලියන 400කට වැඩි ප්‍රමාණයක් ඒ දුම්රිය මාර්ගය නැවත තිබූ පරිදි සකස් කරන්නට යයි කියලා.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட தொழிற்றுறைகள் குறித்த தரவுகளை பெறுவதற்காக வழிமுறையை கைத்தொழில் அமைச்சு ஆரம்பித்துள்ளது. 6688 சிறு வர்த்தகம், 5525 நுண் வர்த்தகம், 3642 நடுத்தர வர்த்தகம் மற்றும் 521 பாரிய அளவிலான வர்த்தகங்கள் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட தொழிற்றுறைகள் குறித்து அறிவிக்க 0712 666 660 என்ற துரித தொலைபேசி எண்ணுக்கு தெரிவிக்க முடியும். சேதங்கள் தொடர்பில் தகவல்களை நாளை பிற்பகல் 2 மணிக்கு முன்னர் வழங்குமாறு கைத்தொழில் அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. அனர்த்தங்களினால் தடைப்பட்ட பாரிய அளவிலான உற்பத்தி கைத்தொழில் துறையை உடனடியாக மீள ஆரம்பிப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கவின் தலைமையில் நடைபெற்றது. பொது தனியார் கூட்டாண்மையின் கீழ் செயற்படும் இலங்கையில் உள்ள பல முன்னணி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் இதன்போது பங்கேற்றிருந்தனர். இதனிடையே அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை ஏற்றுமதியாளர்கள் தொடர்பான தரவுகளை சேகரிக்க ஆரம்பித்துள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. மின்தடை, வீதி போக்குவரத்து சிக்கல்களினால் ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். மண் சரிவுகள், பாறைகள் சரிந்து விழுந்தமையால் கண்டி நாவலப்பிட்டி பிரதான வீதியின் பல இடங்கள் சேதமடைந்தன. இதனால் வீதியின் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த வீதியின் புனரமைப்பு பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. குறித்த வீதி போக்குவரத்துக்காக இன்று காலை திறக்கப்பட்டது. வெள்ளத்தால் சேதமடைந்த தம்புள்ளை மகியங்கனை பிரதான வீதியின் குமாரெல்ல பாலத்திற்கு அருகில் உள்ள பகுதி புனரமைக்கப்பட்டு போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த புனரமைப்பு பணிகள் 11 நாட்களுக்குள் நிறைவடைந்தன.
மொரகஹ கந்த நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டமையால் அம்பகங்கை ஆற்றின் நீர் கீழ்நோக்கி சென்றதால் பக்கமுன குமாரஎல்ல பாலம் சேதமடைந்துள்ளது. பொலனறுவ மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைமையில் அதன் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மகாவலி கங்கை பெருக்கெடுத்தமையால் சேதமடைந்த மட்டக்களப்பு பொலனறுவை ரயில் மார்க்கத்தின் மீள்திருத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது ரயில்வே திணைக்களத்தின் ஊழியர்கள், இராணுவத்தினரால் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பொலனறுவை மட்டக்களப்பு ரயில் மார்க்கத்தில் கல்லெல்லவுக்கும் மன்னம்பிட்டியவுக்கும் இடையிலான சுமார் 2 கிலோமீட்டர் பகுதி சேதமடைந்துள்ளது. இதுவரை அதன் 1.5 கிலோமீட்டர் நீளம் புனரமைக்கப்பட்டுள்ளது. பாரிய வெள்ளத்தால் சேதமடைந்த கலாஓயாவின் விகாரையின் புனரமைப்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. நொச்சியாகம பிரதேச சபை அப்பகுதி மக்களின் ஒத்துழைப்புடன் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்த நிலைமையினால் பதுளை ஊவா பரணகமவில் உள்ள உமா எல அணைக்கட்டு சேதமடைந்துள்ளது. அதன் புனரமைப்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், இராணுவம், விவசாய அமைப்புகள், பொதுமக்களின் பங்கேற்புடன் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கண்டி கேவாஹெட்ட கொலம்பிச பகுதியில் பல இடங்கள் அண்மையில் ஏற்பட்ட மண் சரிவால் பாதிக்கப்பட்டன. இதனால் 30 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. கிராமத்தில் உள்ள போதிருக்காராம விகாரையின் ஒரு பகுதி மண் சரிவால் பாதிக்கப்பட்டது. கிராம மக்களும் தேரர்களும் இணைந்து விகாரையை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.